மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வாக்காளர் பெருமக்களுக்கு வணக்கம். நான் தேவா பாஸ்கர். நேற்றைய தினம் Kongu மக்கள் தேசிய கட்சியினுடைய வேட்பாளர் சூரியமூர்த்தி திரும்ப பெறப்படணும், சமூக நீதிக்கு எதிராக அவர் பேசியிருக்கக்கூடிய பேச்சுக்கள் அப்படின்றது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இந்த நபர் நாடாளுமன்றம் போய் என்ன பேச போறாரு? இவருக்காக யார் வந்து வாக்கு கேட்பாங்க? எந்த மூஞ்ச வச்சுட்டு வந்து வாக்கு கேட்பாங்க? இவர் பேசியிருக்க சாதி வெறி பேச்சு, பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக அப்பட்டமாக இவர் கக்கி இருக்கிற விஷயத்தை தொடச்சிட்டு எப்படி ஒரு நாடாளுமன்றம் போறாரு? இது அந்த கூட்டணிக்கு முதல் அழகா? இப்படியான ஒரு வேட்பாளர் ஏன் இந்தியா கூட்டணியில இருந்து கண்டெஸ்ட் பண்ணணும்? இதெல்லாம் எதிர்த்து தானே இந்தியா கூட்டணின்ற ஒரு அலையன்ஸே ஃபார்ம் ஆயிருக்கு. பாஜக பேசக்கூடிய பிற்போக்கு கருத்துக்களை தான் இவரும் பேசியிருக்காரு. சங்கிகள் பேசக்கூடிய அதே விஷமத்தனமான கருத்துக்களை தான் இவரும் பேசியிருக்காரு. இவரை எதுக்கு நீங்க வேட்பாளராக அறிமுகப்படுத்திருக்கீங்க? இவர் திரும்ப பெறப்படணும்ன்ற கோரிக்கையை நாம் முன் வச்சிருந்தோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முற்போக்காளர்கள் பலரும் இவரை கண்டித்து தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள்ல பதிவுகள்லாம் வெளியிட்டே வந்தாங்க. இவர் திரும்ப பெறணும்ன்ற கோரிக்கைன்றது வலுப்பெற்றுட்டே வந்தது. அந்த வகையில Kongu மக்கள் தேசிய கட்சியிலிருந்து வேட்பாளராக இவர் நீக்கப்பட்டு மாதேஸ்வரன் அப்படின்றவர் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்காரு. அதற்கு முதல்ல நம்மளுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்கிறோம். இந்த விவகாரத்துல பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது, இந்தியா கூட்டணியிலிருந்து ஒரு வேட்பாளர் அறிமுகப்படுத்தப்படுறாரு. அதை இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், இந்தியா கூட்டணியை விரும்பக்கூடிய நபர்கள், ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய நபர்களே எதிர்க்கிறாங்க. இதை எதிர்த்து அரசியலுக்காகவாவது இல்ல ஒரு பொய்க்காவது அதிமுக தரப்புல இருந்தோ பாஜக தரப்புல இருந்தோ ஒரு ஜாதி வெறியா பேசியிருக்காரு, இவ்வளவு கேவலமா பேசியிருக்காரு, பட்டியல் சமூக மக்களுக்கு விரோதமாக பேசியிருக்காரு, இவரை இந்தியா கூட்டணியோட வேட்பாளராக நிறுத்துறீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்லையான அரசியலுக்கு சும்மா பேச்சுக்கு கூட அதிமுக கூட்டணி கேட்கல, பாஜக கூட்டணி கேட்கல அப்படின்னா அவர்கள் எவ்வளவு மோசமான பிற்போக்குவாதிகள் அப்படின்றதற்கு இதை விட சிறந்த உதாரணம் கிடையாது. தமிழ்நாட்டு மக்களுக்கே இருக்கக்கூடிய கேள்வி, எனக்கு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, அந்த சந்திரமுகி படத்துல ரஜினி வந்து சொல்லுவாரு, பேய் இருக்கா இல்லையா அது தெரிஞ்சுக்கிறது ஏதாவது அறிகுறி இருக்கா, பேய் எப்படி கண்டுபிடிக்கலாம்னு வடிவேலு வந்து ரஜினி கிட்ட கேட்பார். ரஜினி வந்து அதுக்கு விளக்கெல்லாம் கொடுத்துட்டு இருப்பாரு. அதே மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி எல்லாருக்கும், பாஜக வளர்ந்துருச்சா இல்லையா, பாஜகவுக்கு தனியா செல்வாக்கு இருக்கா, பாஜக மிகப்பெரிய கட்சியாக தமிழகத்துல உருவெடுத்துருச்சா? ஏன்னா அண்ணாமலை வந்து நடைப்பயணம் போறாரு, கூட்டம் வருது, ஆன்லைன்ல அவருக்காக களமாடுறதுக்கு அவ்வளவு பேர் இருக்காங்க. தமிழ்நாடு பாஜகவை தலைகீழா திருப்பிட்டாரு. இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் எல்லாம் சும்மா அப்படி ரொம்ப மேம்போக்கான தமிழ்நாட்டுக்கு பேஸ்டா இருக்கக்கூடிய அந்த பாலிடிக்ஸை பண்ணல, ரொம்ப சாஃப்டா இருந்துட்டாங்க. ஹார்ட் கோரா இறங்கி அடிச்சது வந்து அண்ணாமலை தான். அண்ணாமலை வந்து பாஜகவை திருப்பிட்டாரு. பாஜகவினுடைய வாக்கு வங்கியை உயர்த்த போறாரு. பாஜக ஆட்சியை பிடிக்க போகுது. இந்த ஸ்பீட்ல போனா இன்னும் 5-6 வருடங்கள்ல அடுத்ததாக ஒரு 2 சட்டமன்ற தேர்தலில் கூட பாஜக ஆட்சியை பிடிச்சிரும். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்துருச்சுன்ற கதையை தொடர்ச்சியாக கட்டிட்டு வராங்க. அதற்கெல்லாம் ஒரு விடை வந்து வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் கிடைக்க இருக்கு. ஏன்னா நம்மளுடைய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கோயம்புத்தூர் தொகுதியிலிருந்து போட்டியிடுறாரு. இன்ஃபேக்ட் தமிழ் சினிமா ரிவ்யூவர் நம்ம பிரசாந்த் கூட கோயம்புத்தூர்லாம் அண்ணாமலை என்னன்னா டெஃபினட்டா வின் தான். அந்த அளவுக்கு மக்களிடையே அவர் வந்து ஊடுருவிட்டாரு, மக்களுடைய செல்வாக்க பெற்றிருக்காருங்களாம் அவருக்கு சப்பக்கட்டு பண்ணியிருந்தாங்க. இது எல்லாத்துக்குமான விடை தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்துச்சுன்னு சங்கிங்க சொல்றதுக்கு, இட்ஸ் பிரசாந்த் சொல்றதுக்கு, அண்ணாமலையே சொல்லிக்கிறதுக்கு, பாஜக ஆதரவாளர்கள் சொல்வதற்கெல்லாம் எல்லாத்துக்குமான விடை அப்படின்றது வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் தெரிய போகுது. தமிழ்நாட்டு மக்கள் யார் பக்கம் இருக்காங்க, தமிழ்நாட்டுல எந்த ஐடியாலஜி ஜெயிக்கும்? ஆப்வியஸா இது வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் பேட்டில் தான். தமிழ்நாட்டுல எந்த சித்தாந்தம் ஜெயிக்க போகுது? அண்ணாமலை நிஜமாகவே தமிழக பாஜகவை வளர்த்திட்டாரா? ஏன்னா ஆப்வியஸா ஒரு லீடரா இருக்காரு. மற்றவர் கண்டெஸ்ட் பண்ணும் பொழுது அவங்க ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கன்றத தாண்டி அந்த கட்சியினுடைய தலைவர் பாஜகவினுடைய முகம் வந்து இன்னைக்கு அண்ணாமலை தான். அவர் கோயம்புத்தூர்ல இருந்து கண்டெஸ்ட் பண்றாரு அப்படின்னா என்ன, எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிக்க போறாரு, என்ன பண்ண போறாரு, முக்கியமாக தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்துருச்சா இல்லையா அப்படின்றதுக்கான அந்த மில்லியன் டாலர் கேள்விக்கான பதில் அப்படின்றது இந்த தேர்தலில் கிடைக்க இருக்கு. ஒரு சரியான ஆக்ஷன் பிளாக் பார்ட்டி தான் காத்துட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்குமே நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி அண்ணாமலை இதற்கு ஆசைப்பட்டாரா? தமிழ்நாட்டுல வந்து நான் நிக்கணும், நான் கண்டெஸ்ட் பண்றேன், நாடாளுமன்ற தேர்தலுக்கு நான் நிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து அண்ணாமலை புகழ்கிற நபர்கள் வந்து எல்லாம் எக்ஸ்ட்ரா மைல்லாம் போயிட்டாங்க. அவங்க வந்து இப்போ அவர் ஜெயிக்கணும், தமிழ்நாட்டுல பாஜக 10 சீட்டு ஜெயிக்கணும், 15 சீட்டு ஜெயிக்கணும், அந்த லெவல்லாம் இல்ல. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சிஎம் ஆகணும், அடுத்து அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் தான், பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட். அதற்கான எல்லா தகுதியும் உடைய ஒரு முக்கியமான ஒரு யங் ஃபிகர் வந்து அண்ணாமலை தான். அடுத்ததாக பிரதமர், ஸ்ட்ரெயிட்டா அமெரிக்க ஜனாதிபதின்ற மாதிரி தான் அவர் வந்து பிரதமர் அளவுக்கு அவர் வந்து ஒரு பொட்டன்ஷியல் கேண்டிடேட். அவர் வந்து பிரதமர் ஆக்கணும்ன்ற அளவுக்கு அவரை வந்து புகழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது அண்ணாமலை இந்த சீட்டுக்கெல்லாம் ஆசைப்பட்டாரான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் ஆசைப்படல அவர். அவர்கிட்ட வந்து நீங்க இந்த எலெக்ஷனுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி கண்டெஸ்ட் பண்றீங்களா, நீங்க நிப்பீங்களா, எலெக்ஷன் வர இருக்கு, நீங்க போட்டியிட இருக்கிறீங்களான்னு கேட்கும்போது இல்ல எனக்கு அதெல்லாம் விருப்பம்லாம் கிடையாது, நிறைய வேலை இருக்குன்னாரு. அதை எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏங்க ஒரு அரசியல் கட்சியோட வேலையே வந்து அதிகாரத்தை கைப்பற்றுவதுதான். அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்துருச்சு, பாஜக இவ்வளவு நீங்க டிரைவ் பண்றீங்க, எண்மண் எண் மக்கள் யாத்திரையெல்லாம் போறீங்க, அப்போ நீங்க கண்டெஸ்ட் பண்ண தானே விரும்பணும் ஆப்வியஸா. அதுலயே வந்து தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு கிரவுண்ட் இல்லைன்றதான் தொடர்ச்சியாக எக்ஸ்போஸ் ஆகுது. அண்ணாமலை நிக்க பயப்படுறாரு அப்படின்னா அதுதான் ரிஃப்ளெக்ட் பண்ணுதுன்றதை பலரும் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இந்த சூழல்ல பாஜகவினுடைய தலைமை வந்து அண்ணாமலையை இறக்கியிருக்கு. இதை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, அண்ணாமலையை விருப்பப்படாமல் அவரை நிக்க வைத்து ஆப்வியஸா பாஜக தோத்துதான் போகும். அதுதான் நம்மளுடைய கணிப்பாக இருக்கு. ஏன்னா வரலாறு அதுதான் சொல்லுது. ஆப்வியஸா பாஜக ஜெயிக்காது. இதை வைத்து அண்ணாமலை வீட்டுக்கு அனுப்புவதற்கான திட்டம், அடுத்த பாஜக தலைவரை கொண்டு வருவதற்கான திட்டம் தான் இதுவோ அப்படின்ற சந்தேகம் வந்து எனக்கு எழுது. அண்ணாமலை ஆர்மிக்கு இந்த சந்தேகம் எழுந்திருக்கா இல்லையான்னு தெரியல. Because அவர் ஆப்வியஸா விருப்பப்படல, அதுக்கு தான் இவர் வந்து ட்ரை பண்ணிருந்தாரா, தமிழ்நாட்டுல வந்து ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் கண்டெஸ்ட் பண்ணணுன்றதா அண்ணாமலை எண்ணமா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. நான் பார்த்த வரைக்கும், எனக்கு புரிஞ்ச வரைக்கும் அண்ணாமலைக்கு அதுதான் கோலா இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் இல்ல. அப்ப இருந்தும் அவர் இறக்கி விடப்பட்டிருக்காரு அப்படின்னா ஒரு பலிகடாவாக ஆக்கப்படுதா? தமிழ்நாட்டுல பாஜக வளரல, தமிழ்நாட்டுல பாஜக பிரசன்ஸ் இல்ல, அதற்கு அண்ணாமலையே சான்றுன்னு பாஜக ஒரு கன்க்ளூஷனுக்கு கொண்டு வருதோ அப்படின்றதுதான் நம்மளுடைய கேள்வியா இருக்கு. இதற்கு முன்னாடி கோவையில பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கா, இது மாதிரி யார் வெற்றி பெற்றிருக்கா அது அப்படின்ற விவகாரத்தை பார்க்கலாம். கோவை நாடாளுமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய இந்த 6 சட்டமன்ற தொகுதிகள் பல்லடம், சூலூர், கவுண்டம்பாளையம், கோவை வடக்கு, கோவை தெற்கு, சிங்காநல்லூர், இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளையும் கடந்த 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி தான் கைப்பற்றி இருந்துச்சு. பல்லடம் வந்து MSM Anandan AIADMK, Sulur VP Kandasamy AIADMK, Goundampalayam PRG Arunkumar AIADMK, Kovai வடக்கு அம்மன் கே அர்ஜுனன் அதிமுக, கோவை தெற்கு Vanathi Srinivasan BJP, Singanallur KR Jayaraman AIADMK. So இந்த 6 தொகுதிகளையும் அதிமுக கூட்டணி தான் கைப்பற்றி இருந்தாங்க. அதுல வானதி ஸ்ரீனிவாசனும் இருக்காங்க. கோவை தெற்குல வானதி ஸ்ரீனிவாசனும் வெற்றி பெற்றிருக்காங்க. இப்படி இருக்கிற சூழல்ல அதிமுக தரப்புல இருந்து சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர் தான் ஐடி விங்க வந்து பாத்துக்கிறாரு. அவர் வந்து களமிறக்கப்பட்டிருக்காரு. நேத்து அண்ணாமலை வந்து வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட உடனே I am வெயிட்டிங்னு சொல்லி துப்பாக்கி படத்தோட டைலாக் எல்லாம் போட்டிருந்தார். Because ஆப்வியஸா அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரென்த் இருக்குன்னு அதிமுக நினைக்கிறாங்க. 6 சட்டமன்ற தொகுதியும் அவங்க தான் கைப்பற்றிருக்காங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக பல இடங்கள்ல அப்படியே ஸ்வீப் பண்ணியிருந்தாலும் கூட கோவை பகுதிகளில் Kongu மண்டலத்துல அவங்க மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருந்தாங்க. குறிப்பாக இந்த கோவை நாடாளுமன்ற தொகுதி இருக்கிற அந்த 6 சட்டமன்ற தொகுதிகளையும் திமுக வந்து தோல்வியை தான் தழுவியிருந்தது. கடந்த முறை நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த தொகுதி யாருக்கு ரிசர்வ் செய்யப்பட்டிருந்ததுன்னா சிபிஎம்னுடைய வேட்பாளர் PR நடராஜனுக்கு வந்து அந்த தொகுதி கொடுக்கப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு பெரிய மார்ஜின்ல வந்து ஜெயிச்சிருந்தாரு. ஒரு 1.5 லட்சம் வாக்கு 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல PR Natarajan CP ராதாகிருஷ்ணனை விட அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தாரு. CP Radhakrishnan கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் வாக்குகள் வரைக்கும் வந்திருந்தாரு. அதையும் தாண்டி சிபிஎம் வேட்பாளர் ரொம்ப பிரகாசமான வெற்றியை வந்து பெற்றிருந்தாரு. இந்த முறை நேரடியாக திமுக களம் காண்றது அப்படின்றதே பாஜகவுக்கு எதிரான ஒரு சவால் தான். அண்ணாமலை விட்டுட்டு இருக்கிற இந்த பீலா, தமிழக பாஜக விட்டுட்டு இருக்க இந்த பீலா எல்லாத்தையும் பஸ்மமாக்குவதற்கு தான் திமுக நேரடியாக களம் காணுது அப்படின்றதுதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா கடந்த முறை சிபிஎம் தான் அந்த இடத்துல இருந்து போட்டிட்டாங்க கோயம்புத்தூர்ல. இந்த முறை சிபிஎம்க்கான வேட்பாளர் வந்து திண்டுக்கலுக்கு கொடுத்துட்டாங்க. இந்த கோயம்புத்தூர் கான்ஸ்டிடியூவன்சியை திமுக கையில் எடுத்திருக்கு. கணபதி ராஜ்குமார் அவர் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. அவர் வந்து முன்னாள் மேயராக இருந்தவர், அதிமுக இருந்து திமுக வந்திருக்கிறவர். சோ இப்ப கணபதி ராஜ்குமார், சிங்கை ஜி ராமச்சந்திரன், அண்ணாமலை இந்த 3 பேருக்கும் இடையிலான ஒரு மிகப்பெரிய போட்டி வந்து கோயம்புத்தூர்ல நிலவருக்கு ஒரு முக்கியமான ஒரு களமாக நம்ம வந்து இதை பாக்குறோம். ஏன்னா கோவையில திமுகவுக்கு செல்வாக்கு கிடையாது, கோவையில திமுகவுடைய கோட்டை கிடையாது, கோவைன்றது அதிமுகவுடைய கோட்டை அப்படின்னு சொல்லி அந்த 6 சட்டமன்ற தொகுதியும் அதிமுக கிட்ட இருக்கு. அதிமுகவினுடைய ரெப்ரசன்டேஷனாக சிங்கை ஜி ராமச்சந்திரன் இருக்காரு. இன்னொரு பக்கம் கோவையில நாங்க தான் ஜாஸ்தியா இருக்கோம், வலதுசாரிகள் தான் ஜாஸ்தி, சங்கிகள் தான் ஜாஸ்தி, எங்களுடைய கோட்டை இது, கோவை எங்களுடைய பகுதி, பாஜக காலூன்றி இருக்கக்கூடிய பகுதி, இந்துத்துவ சித்தாந்தம் காலூன்றி இருக்கக்கூடிய ஒரு பகுதி, இங்க அண்ணாமலை தான் ஜெயிக்க போறாரு, நிச்சயமாக அண்ணாமலை அறுதி பெரும்பான்மையோட வெற்றி பெறுவார்னு அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆளும் கட்சி கடந்த முறை சிபிஎம் உடைய கோட்டையாக இருந்த கோயம்புத்தூர் இந்த முறை திமுகவுக்கு வந்திருக்கு. கணபதி பி ராஜ்குமார் களம் காண்றாரு, அவர் கண்டிப்பாக வெற்றி பெறுவார் அப்படின்றதும் ஒரு பக்கம் சொல்லப்படுது. சோ இந்த 3 கூட்டணிகள்ல ஒரு விஷயம் நிச்சயமாக தெளிவுபட்டுடும், யார் ஜெயிக்க போறா அப்படின்றதை வைத்து அந்த பகுதி யாருக்கான பகுதி, இன்னொன்று அந்த மக்கள் எதை விரும்புகிறாங்க, எந்த சித்தாந்தத்தை விரும்புறாங்க. அண்ட் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்துருச்சா இல்லையா அப்படின்ற அந்த $1 மில்லியன் கேள்விக்கான பதிலும் இந்த எலெக்ஷன் முடிவில் வந்து தெரிஞ்சிடும். இது ஒரு புறம் இருக்க, தமிழ்நாட்டை 3 முறை ஆண்ட அதிமுகவினுடைய பொருளாளராக இருந்த ஜெயலலிதாவினுடைய செல்லப்பிள்ளையாக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு தொகுதி உடன்பாடு அதுல வந்து ரொம்ப பெரிய சிக்கல் இருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. பாஜக நாங்க வந்து ஓபிஎஸ் கூட சேர்றோன்றதை சொல்ற வரைக்கும் ஓபிஎஸ் வந்து தொடர்ச்சியாக சொல்லிட்டே இருந்தார். ஒரு பக்கம் பாஜக ஸ்டார்டிங்ல இருந்து அதிமுக கூட டிராவல் ஆகலாம் அப்படின்றது தொடர்பான டிஸ்கஷன்ஸ் நடந்துட்டே இருக்கும் பொழுது ஓபிஎஸ் தொடர்பாக எந்த கருத்தையுமே தெரிவிக்க மாட்டாங்க. ஓபிஎஸ் வந்து கேட்பாரற்று தான் இருந்தாரு. ஆனா அவரே வந்து எல்லா இடத்துலையும் பாஜக எங்களை வெளியே போன்னு சொல்ற வரைக்கும், பாஜக நாங்க அந்த கூட்டணியில இல்லைன்னு சொல்ற வரைக்கும் நாங்க பாஜக கூட்டணி தான், எங்களுக்கு வந்து பிரதமராக நரேந்திர மோடி தான் வரணும், நாங்க அந்த கூட்டணியில தான் இருப்போம்னு அடம் பிடிச்சி அந்த கூட்டணியிலேயே டிராவல் பண்ணிட்டு இருந்தாரு. கடைசியாக கூட்டணி ஒதுக்கீடு எல்லாம் நடந்த பிறகு அவருக்கான ஸ்பேஸே இல்லாம போயிடுச்சு. ஓபிஎஸ் இருக்காரா இல்லையா, அவருக்கு சீட்டு ஒதுக்கப்பட்டிருக்கா இல்லையான்ற தொடர்பாக ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷன்ஸ் இருந்த நிலையில ராமநாதபுரத்துல சுயேட்சையாக சுயேட்சை சின்னத்துல ஓபிஎஸ்ஏ நிற்கிறார் என்ற அறிவிப்பை நேற்றைய தினம் ஓபிஎஸ் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய கட்சி அதிமுக, அதுல ஒரு மிகப்பெரிய பொறுப்புல இருந்த நபர் ஓ பன்னீர்செல்வம், தமிழ்நாட்டை 3 முறை, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக 3 முறை இருந்தவர் இன்னைக்கு பாஜக கிட்ட இப்படி இருக்கிற நிலைமையை பார்க்கும் பொழுது நிஜமாவே அப்படியே ரத்த கண்ணீர் தான் வருது. பட் அவர் வந்து அதை பத்திலாம் எந்த கவலையும் இல்லாம அவர் ஜாலியா தான் இருக்காரு. ராமநாதபுரம் தொகுதியிலிருந்து நாங்கள் சுயேட்சையாக நிற்போம், எங்களுடைய இலக்கு அப்படின்றது அதிமுகவை மீட்பதுதான். நாங்க வந்து ரெட்டை இலை சின்னத்துல எங்களுக்கு கிடைச்சிருந்தது அப்படின்னா நாங்க இன்னும் ஒரு 10 தொகுதியில கூட நின்றுப்போம். இன்னைக்கு வந்து சுயேட்சை சின்னத்துல ராமநாதபுரத்துல நின்று நான் வந்து என்னுடைய தொண்டர்களை வந்து நான் வென்றெடுக்க போறேன். இது வந்து ஒரு தொண்டர்களுக்காக நான் நிற்கக்கூடிய ஒரு தேர்தல், மற்றபடி வேற எதுவும் கிடையாது. அதனாலதான் நானே கண்டெஸ்ட் பண்றேன் அப்படின்றதை ஓ பன்னீர்செல்வம் தெரிவிச்சிருக்காரு. அந்த கூட்டணியில பாஜக 20 இடத்துலையும், பாமக 10 இடம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 2 இடத்துல, தமாக தமிழ் மாநில காங்கிரஸ் 3 இடத்துல, அப்புறம் புதிய நீதி கட்சி, ஜான் பாண்டியனுடைய கட்சி, தேவநாதன் யாதவ், அப்புறம் ஐஜேகே, இந்த கட்சிகள் எல்லாம் தலா ஒரு இடத்துலையும் போட்டியிடுறாங்க. ஓபிஎஸ் சுயேட்சையாக ராமநாதபுரம் மாவட்டத்துல போட்டியிடுறாரு. தமிழ்நாட்டினுடைய ஒரு முக்கியமான தலைவர், எதிர்கட்சி தலைவராக இருந்தவர், பல முக்கியமான பொறுப்புகளை பெற்ற ஓபிஎஸ்க்கு இந்த நிலைமையா அப்படின்ற கேள்வி பலரும் முன் வச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பாஜக இனிமே வெற்றி பெறதை பத்தி கவலையே பட வேணாம், இனிமே எதிர்கட்சிகள் அப்படின்ற உடனே நாடாளுமன்றத்தில் இருக்க மாட்டாங்க, மொத்தமா நம்ம தான் வந்து கேப்சர் பண்ண போறோம். இந்த முறை 400 இடங்களை வந்து பாஜக பிடிக்க போகுது, 350க்கும் மேற்பட்ட இடங்களை பாஜக நேரடியாக ஜெயிக்க போகுது, அடுத்த 50 இடங்களை வந்து கூட்டணி கட்சிகள் ஜெயிச்சிரும். இனி எதிர்கட்சி அப்படின்ற நபர்கள் வந்து பார்வையாளர் மாடத்துக்கு போக வேண்டியதான், ஏன்னா பாஜக முழு கண்ட்ரோலை எடுக்க போகுது அப்படின்ற கருத்தை வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு நாங்க பலமா இருக்கோம், ஸ்ட்ராங்கா இருக்கோம். இன்னைக்கு திரும்புற இடமெல்லாம் பாஜக தான், பாஜக கட்சி இல்லாத ஊரே கிடையாது, பாஜக கட்சி ஆபீஸ் இல்லாத மாவட்டம் கிடையாது, எல்லா மாவட்டங்களையும் பாஜக கட்சி ஆபீஸ் இருக்கு. இந்தியாவே இன்னைக்கு பாஜக தான், பாஜக தான் இந்தியான்ற அளவுல இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா பாஜக இருக்காங்க. பாஜக எல்லா இடத்துலையும் அதிகாரம் பொருந்திய நபர்களாக இருக்காங்கன்ற இமேஜ் தான் தொடர்ச்சியாக நமக்கு முன்வைக்கப்பட்டுட்டே வருது. அவங்க வெற்றியை பத்தி கவலைலாம் படல, கண்டிப்பாக அடுத்த முறை பிரதமர் நரேந்திர மோடி தான், அது உறுதியாயிடுச்சு, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது, நாங்க தான் வரோம் அப்படின்னு தொடர்ச்சியாக கன்வே பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அல்லது எதிர்கட்சிகள் நடத்தப்படும் விதம் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி முன்வைக்குது. குறிப்பாக பாஜக அச்சத்துல இருக்கா, பாஜக பயத்துல இருக்கா, ஏன் இந்த விச்சண்டை வந்து தொடர்ந்துட்டே இருக்காங்கன்ற கேள்வி முன்வைக்கப்படுது. ஏன் எந்த பின்னணியில இருந்து வருது அப்படின்னா, நேற்றைய தினம் டெல்லியினுடைய முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறையினால வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. டெல்லி அந்த லிக்கர் எக்ஸைஸ் பாலிசி ஸ்கேம், அதுல வந்து கெஜ்ரிவாலுக்கு விசாரணை, கெஜ்ரிவாலை வந்து ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து அவசர வழக்காக உச்சநீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. ஏற்கனவே அந்த ஆம் ஆத்மி கட்சியைச் சேர்ந்த டெல்லியினுடைய துணை முதல்வராக இருந்த மணிஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. இந்த சூழல தான் இடி நேற்றைய தினம் அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து அரெஸ்ட் பண்ணி இருக்காங்க. கிட்டத்தட்ட இரண்டாவது சிஎம் ஹேமந்த் சோரன் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்தாரு. இந்த முறை அரவிந்த் கெஜ்ரிவால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்தாரு. இந்தியா முழுக்க இதுதான் முக்கியமான பேசுபொருளாக இருந்தது. அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்றது இது வந்து ஒரு பயத்தை வந்து காட்டுது. ராகுல் காந்தி வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு, ஒரு ஸ்கேர்டு டிக்டேட்டர், பயந்து போன ஒரு சர்வாதிகாரி அப்படிதான் அவர் தான் இந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ணுவாரு. அவர் எதிர்கட்சிகளை பார்த்து அஞ்சி நடுங்குறாரு. கிட்டத்தட்ட ஒரு 28 கட்சிகள் வந்து கூட்டணியில இருக்காங்க இந்தியா அலையன்ஸ்ல. இவங்க எல்லார பார்த்தும் அவங்களுக்கு பயம். ஆனா வெளியே வந்து தொடர்ச்சியாக நாங்க வந்து ஜெயிக்க போறோம், நாங்க வந்து 400 இடத்த பிடிக்க இருக்கிறோம், எதிர்கட்சிகளுக்கு இனிமே இடமே கிடையாது, அவங்க பார்வையாளர் மாடத்துக்கு தான் போகணுன்ற கருத்தை தெரிவிச்சாலும் பாஜகவுக்கு உள்ளுக்குள்ள ஒரு கொடூரமான பயம் இருக்கு அப்படின்றதுதான் இந்த விவகாரம் சுட்டி காட்டுதுன்னு காங்கிரஸ் தரப்புல இருந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம காங்கிரசினுடைய வங்கி கணக்குகள் வந்து முடக்கப்பட்டிருக்கு அப்படின்ற கருத்தை ராகுல் காந்தி வந்து தெரிவிச்சிருந்தார். நேற்றைய தினம் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தது. அதுல காங்கிரசினுடைய வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்துல, அதற்கு ஒரு குடும்ப தலைவனோட பேங்க் அக்கௌண்ட்டை நீங்க ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த குடும்பம் வந்து என்ன ஆகும்? அவங்களால சாப்பிட முடியாது, அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாது, அந்த குடும்பம் எப்படி முடங்கி போகும்? ஒரு பணம் இருக்கிற அந்த அக்கௌண்ட் வந்து நீங்க ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு குடும்பம் எப்படி முடங்கி நசுங்கி போகுமோ அந்த வேலையை இன்னைக்கு பாஜக செஞ்சிருக்கு. நேரடியாக எங்கள் மீது அதை செஞ்சிருக்கு. இன்னைக்கு எதுவுமே எங்களால பண்ண முடியல. எங்களால வந்து ஒரு தலைவர் வந்து இந்த ஊர்ல இருந்து வேற ஒரு ஊருக்கு பிளைட்ல போகணும் அப்படின்னா, அங்க போய் வேலை செய்யணும் அப்படின்னா பிளைட்ல போக முடியல, ரயில்வே டிக்கெட் கூட போட முடியல. அந்த அளவுக்கு வந்து பயந்து போயிருக்கு பாஜக. எங்களை முடக்கிறதுக்கான வேலையை செஞ்சிருக்கு. ஃப்ரீஸ் பண்ணியிருக்கிறது காங்கிரஸோட அக்கௌண்ட் கிடையாது, இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை அப்படின்ற முக்கியமான குற்றச்சாட்டை வந்து ராகுல் காந்தி முன் வச்சிருக்காரு. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைது, காங்கிரசினுடைய வங்கி கணக்குகள் முடக்கப்படுறது எல்லாம் பாஜக ஒரு பயங்கரமான அச்சத்துல இருக்கும். மீண்டும் நம்ம ஆட்சியை பிடிக்க மாட்டோம், இந்த முறை நிச்சயமாக எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிடணும், இந்த வாட்டி விட்டுட்டோம்னா இனிமே ஜென்மத்துக்கும் பாஜக ஆட்சிக்கு வர முடியாதுன்ற அளவுல பாஜக அஞ்சு நடுங்கிட்டு இருக்கோம் அப்படின்ற கருத்தை வந்து ராகுல் காந்தி முன் வச்சிருக்காரு. இப்படி பல முக்கியமான விஷயங்கள் தொடர்ச்சியாக நடந்துட்டே இருக்கு. நம்மளும் அடுத்தடுத்து இந்த எலெக்ஷன் தொடர்பாக நடந்துட்டு இருக்கிற எல்லா தகவலையும் நம்ம கொடுப்போம். மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.